வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழர் அதிவீரராம பாண்டியர் எழுதிய வெற்றி வேற்கை. இந்த வெற்றி வேற்கை என்பது நறுந்தொகை என்றும் அழைக்கப்படும். இதில் மிக அழகான பாடல்கள்லாம் இருக்குது. நானே நிறைய பாடல்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு பாடல் மிகவும் ரொம்ப சிறப்பான ஒரு பாடல். இது என்னென்னா, தேம்படு பனையின் திரள் பழத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவர்க்கு இருக்க நிழலாகாதே. அதாவது தேம்படு பனையின், பனை பழம் இருக்கு இல்லையா, அதை சுட்டு சாப்பிடுவாங்க. தேம்படு பனையின், நல்ல தேன் மாதிரி இனிக்கிற பனையின் திரள் பழம், திரண்ட பழம் என்றால் நல்ல முதிர்ந்த ஒரு பழம். அதில் எப்போவுமே நுங்கு வெட்டும் போது பார்த்துருக்கலாம், 3 நுங்குகள் இருக்கும். அதுதான் பழத்துலேயும் அதுதான் இருக்கும். திரள் பழத்து ஒரு விதை, ஒரு விதை போட்டால் வானுற ஓங்கி வளம் பெற, எவ்வளோ பெருசு உயரத்துக்கு வளர நமக்கு தெரியும். பனைமரம் ரொம்ப உயரம்பத்தில் வளரக்கூடியது. அது பனைமரம் இருக்கிற பகுதிகளிலெல்லாம் அந்த கடற்கரையோரம் நட்டால் அந்த சுனாமி போன்ற பேரிடர் வரும்போது, கடல் சீற்றம் வரும்போது அந்த வானளவு இருக்கிற பனைமரங்கள் அணிவகுப்பு தாண்டி அதை ஊடுருவி வரும்போது அதனுடைய தீவிரம் மட்டுப்பட்டு அந்த தாக்கம் குறையும் என்று கண்டுபிடித்து கடற்கரை ஓரங்களிலெல்லாம் பனை மரம் நடும் பணி மும்முரமாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அது நமக்கு தெரியும். அது மாதிரி அந்த வானுற ஓங்கி வளம் பெற, ரொம்ப வான அளவுக்கு உயரம் பனைமரம் இல்லையா, எல்லா மரத்தை விட உயரமானது எதுனா பனைமரம். யாரையாவது சொல்லும் போது கூட பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்க, ஆளுக்கு அப்படி வளர்ந்துருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வானுற நோக்கி வளம் பெற வளரினும் வளர்ந்தாலும் ஒருவருக்கு இருக்க நிழலாகாதே. ஒரே ஒருத்தர் கூட அந்த நிழலில் நிற்க முடியாது. ஏன்னா அந்த பனை இலைகள் பிரிந்து இருக்கும், இப்படி இலை கை மாதிரி பிரிந்து இருக்கும். அந்த நடுவில் வெயில் பட்டு உள்ளே வரும். அதனால் அந்த நிழலெல்லாம் தங்க முடியாது. அதை கோர்த்து சிறிதாக வெட்டி வட்டமாக வெட்டி அதே பனை மரம் வெயிலின் வெப்பத்தை தணிக்க விசிறியாக பயன்படுத்துகிறோம். ஆனால் அவ்வளோ உயரத்திலிருந்து வரும்போது அது நமக்கு அந்த நிழல் போதாது, ஒருவர் கூட நிற்க முடியாது. அவ்வளோ பெரிய உயரமாக வளர்ந்தும் ஒருவர் கூட நிற்க முடியாது. இதை வசதிப்படுத்தோர் மற்றவர்களுக்கு உதவி செய்யவில்லை என்றால் அப்படி பொருள் கொள்ளலாம். தேம்படு பனையின் திரள் பழத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவருக்கு இருக்க நிழலாகாதே அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, அப்போது வேறு ஏதாவது இதுக்கு எதிர்ப்பதமாக ஏதாவது ஒன்று சொல்லணும் இல்லையா, அது ஒரு பாடலை சொல்லியிருக்கார். அது அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். திரும்ப இந்த பாடலை படிக்கிறேன். தேம்படு பனையின் திரள் பழத்து ஒரு விதை வானுற ஓங்கி வளம் பெற வளரினும் ஒருவருக்கு இருக்க நிழலாகாதே. நல்லா இருக்குல்ல, அருமையான பாடல். நன்றி.